நம்ம இன்னைக்கு வந்து Running Nose Cold mudra வந்து பார்க்க போகிறோம். வருண mudra. வருண முத்ரானா வருணன் என்பது நீர் ஆற்றல், mudra எனர்ஜி லாக், சக்திகளின் பூட்டு என்று பொருள். இப்போ வருண mudra எப்படி பண்ணணும்னா, இந்த சுண்டு விரலுக்கு கூட இந்த பெருவிரலை வை வைத்து அழுத்த வேண்டும். வேரியேஷன் இது. மற்ற விரல்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுருப்போம். இந்த மாதிரி இந்த மூன்று விரல்களுக்கு இடையில கேப் இருக்கக்கூடாது. mudra பண்ணும்போது இரு கைகளிலும் செய்ய வேண்டும். தொடைப்பகுதியில் வைத்துக்கொண்டு பிரீத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கணும். உங்களுக்கு தெரியும், பொதுவாக mudra பண்ணும்போது சிட் கம்ஃபர்டபுள் போஸ்டர், ஒரு சரியான இருக்கையில் அமர வேண்டும். Sit Padmasana or Vajrasana or Sukhasana, ஏதாவது ஒரு ஆசனால உட்கார்ந்துருக்கணும். முடியாதவங்க மட்டும் சுகாசனால உட்காந்துருங்க. மேக்சிமம் சிக்ஸ்டீன் மினிட்ஸ் வந்து இந்த mudra பொசிஷனில் உட்காந்துருக்கணும், பிரீத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு.